No. சரி, ஓகே, வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் பயப்படுறாங்களா இல்லையா அப்படின்ட்டு. ரெடியா ப்ரோ? ப்ரோ, இந்த கயிறு வந்து பாம்பா மாறப்போகுது. பயப்பட மாட்டீங்களா? என்ன ப்ரோ, ஓ, பயப்படுறாரா? இவர் எது வந்தாலும் ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு. தளபதினோடனே இப்படி இப்படிங்கிறாரு, பயப்படணும் அப்படின்னா இப்படிங்கிறாரு. சரி, ஓகே, ஃபன் பண்றாரு தலைவர். சரி, ஓகே, ரெடி, 1 2 3 ஓம். என்ன லுக் விட்டாருன்னா என்ன வரல, வராது ப்ரோ. நீங்க ஏதாவது காமெடி, அதாவது பயப்படுவீங்க, அதை வச்சு ஏதாவது காமெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். நீங்க ரெண்டு பேருமே எப்படியே தைரியமா இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது? நம்ம மேஜிக்லேயே போயிடுவோம். இப்போ வந்து என்ன பண்ண போறாங்கன்னா வந்து நல்லா டைட்டா வந்து என்ன வந்து நாட் போட போறாங்க, ஓகேவா? நீங்களும் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. சரி, ஓகே. ஸோ நான் வந்து இப்படி வச்சிடுறேன். பிரதர், நீங்க வந்து செகண்ட் not போடுங்க. நீங்க செகண்ட் not போடுங்க. இம்ரான் ப்ரோ, நீங்க ரெண்டு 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 எட்ஜஸ் நீங்களே வாங்கிக்கோங்க. செகண்ட் not போட்டுருங்க. முடிச்சு முடிச்சு நாட்டு, நார்மல் நாட்டு. இல்லை இல்லை, இப்படி ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இல்லை, ஏதோ டவுட் இருக்கா பிரதர்? இன்னும் நல்லா டைட் பண்ணுங்க பிரதர். ஆடியன்ஸ் ஓகேவா? இல்லை இன்னும் ஏதாவது டவுட் இருக்கா, லூஸாக இருக்கு அப்படின்ட்டு? இல்லை, உங்களுக்கு டவுட் இருக்குன்னா இன்னும் நான் டைட் பண்ண சொல்லுவேன். ஓகே, ஸோ அப்படியே செகண்ட் not போடலாம். அதான் யாரோ ஒருத்தர் வந்து அந்த டைட் இடத்துல ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு யாரோ ஒருத்தர் நாட் போடலாம். மைக்கை கீழே வச்சிடலாம், no problem. Hello, mic testing 1 2 3. மக்களே, கை தட்டாம இருக்கீங்க, கொஞ்சம் கை தட்டிங்களா நாங்க ஜாலியா இருப்போம். தலைவா, இங்க வாங்க தலைவா. தளபதி, இன்னும் மேஜிக் முடியல, எங்க கிளம்புறீங்க? இந்த கோட்டை எடுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டைட்டா லாக் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து கை வெளியே வருமா? இவர் நல்லா வெளியே வர சான்ஸே இல்லை. நான் இங்கேயே இருக்க வேண்டியதா நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா டைட்டா லாக் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து கை வெளியே வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து வெரி டைட். இது வரைக்கும் கட்டினதுல இவங்க தான் ரொம்ப டைட்டா கட்டியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பிரதர் நீங்க கவர் பண்ணுங்க. இம்ரான் ப்ரோ கவர் பண்ணுங்க. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் யார் கவர் பண்ணது? இல்லை, ஃபர்ஸ்ட் யார் இந்த மாதிரி கோட்டை மேலே போட்டது? நீங்க தான். பிரதர், தளபதி நீங்க போடுங்க. ஆமா, எடுத்துட்டு இங்க பாருங்க ஆடியன்ஸ், இதுல இருந்து கை வெளியே வராது. தளபதி கவர் பண்ணுங்க. இப்படி இப்படி இதெல்லாம் பண்ணீங்கன்னா இப்படி கை வெளியே வராது. தளபதி கவர் பண்ணும்போது வருது, என்னன்னு தெரியலையே. கோட்டை எடுங்க. ஓகே, ஸோ இதுல இருந்து கை வெளியே வருமா? வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா நல்லா டைட்டா லாக் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ கவர் பண்ண போறோம். ரெடி, 1 2 then 3. நல்ல வேலைப்பா, எப்படியோ வந்துட்டேன். Thanks bro. நல்லா கை தட்டுங்க மக்களே. என்னங்க? Okay, music play.